எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சுஜித், கேஆர் பைக்கில் டேரக்டராக இருக்கேன். இப்போ நம்ம இருக்கிற இந்த இடம் கோயம்புத்தூரில் நவக்கரைங்கிற கிராமத்தில் இருக்கேன். இது நாங்கள் இந்த பூமி வாங்குறது வந்து டூ தௌசண்ட் லெவன் டுவெல்ல அந்த டைமில் இந்த பூமி வாங்கினோம். இது வாங்கும்போதே உள்ள ஒரு க்ரீனஸ் வந்து உள்ளே கொண்டு வருங்கிற ஒரு எண்ணம் அன்றைக்கே இருந்தது. எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். அந்த க்ரீனஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம இப்போ லாஸ்ட் கோவிட்லேருந்து நம்ம பார்த்துருக்கோம். ஆக்சிஜனுங்கிற ஒரு வேல்யூ, ஆக்சிஜன் இப்போ ஒரு காலத்தில் தண்ணிங்கிறது யாரோ பாட்டிலில் வந்து வாங்கி விற்பாங்கன்னு யாரும் அன்றைக்கி எது எதிர்பார்த்ததில்லை. அதுக்கப்புறம் ஆக்சிஜன் வந்து யாரோ விற்பாங்கிறதுங்கிறது நம்ம யாரும் எதிர்பார்த்த கிடையாது. அதுக்காக டிமாண்ட் அன்றைக்கி அந்த கோவிட் டைமில் டிமாண்ட் ஒரு ஹவர்ஸ்க்கு அது கிடைக்கிறதுக்கு உண்டான டிமாண்டு நம்ம பார்த்தோம். அப்போது இயற்கைங்க நமக்கு இங்கேயே கொடுத்துருக்கு. இங்கிருந்து கொஞ்சம் தள்ளி போகும்போது இதுக்குள்ளே இருக்க கிடைக்கிற அந்த ஆக்சிஜனோட அந்த பெனிஃபிட் இன்னைக்கு மனிதனுக்கு தேவை. என்னதான் நம்ம சம்பாதிச்சாலும் சொத்து சுகம் இருந்தாலும் நம்ம ஒரு காங்கிரீட் லைஃப்ல வந்து வாழும்போது இருக்கிற ஒரு டிஃப்ரென்ஸும் ஒரு க்ரீனரி ஒரு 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 எக்கோ ஃப்ரெண்ட்லியான இடத்துல ஒரு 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 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணும்போது கிடைக்கிற டிஃப்ரென்ஸு என்றைக்குமே அந்த க்ரீனஸாக இருக்கிறதுக்காக தான் இந்த மரங்கள்ல வந்து நாங்கள் நட்டிருக்கோம். அதில் மருத்துவ குணம் இருக்கிற மாதிரி இருக்கிற மரங்கள் எப்படின்னா அதோட தோலோ பூவோ காயோ வேரோ இலையோ ஏதோ ஒரு வகையில் இது ஒரு மருத்துவ குணம் இருக்கிற மரங்கள். அதனால என்ன, இந்த இடத்துல வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணாலும் உங்களுக்கு அந்த ஒரு எனர்ஜியோட உங்களுக்கு அவ்வளோ நேரம் இதில் ஸ்பெண்ட் பண்ணி உட்காரலாம்.